Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு டேஸ்டியான குலாப் ஜாமுன் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குலாப் ஜாமுன் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் டீஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்து 2 பிஞ்ச் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவு சேர்க்கும்போது நெய்யில் கொஞ்சம் வறுத்துட்டு சேருங்க, அப்போ தான் குலாப் ஜாமுன் நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்து சூடான பசும்பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலை சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டும். இது ஊற சமயத்தில் நம்ம ஷீராவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் கோதுமாவுக்கு ஒரு கப் சர்க்கரையை சேர்த்து கூடவே 1.25 கப் தண்ணியை சேர்த்து சர்க்கரையை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும். இப்போ சர்க்கரை கரையிற சமயத்தில் 3 ஏலக்காவை கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்ச் அளவு ஃபுட் கலரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்துடுச்சு. பிசு பிசு தண்ணி வந்துடுச்சு பாருங்க. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். வெடிப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா மாவும் ஜாமுனாக ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்து, அதாவது சன்ஃப்ளவர் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஜாமுனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். குலோப் ஜாமுனை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம குலோப் ஜாமுன் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா குலோப் ஜாமுனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் இப்போ நம்ம ரெடி பண்ண ஷீராவில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு எல்லா ஜாமுனையும் முழு அளவுக்கு இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி இது அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கோதுமை குலோப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க குலோப் ஜாமுன் கேட்டால் இந்த மாதிரி கோதுமை வச்சு டக்குன்னு செஞ்சு கொடுங்க. இந்த குலோப் ஜாமுன் ரொம்ப நேரம் ஷீராவில் ஊறி வந்தாதாங்க இந்த மாதிரி சாஃப்டாக ஜூஸியாக வருங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.